ஏன்னா இப்போ இந்தியா முழுவதும் தேர்தல்ன்றப்போ உத்தரப்பிரதேஷ் தான் உற்று நோக்கப்படும். ஏன்னா அங்கதான் அதிகமான சீட்ஸ் இருக்கு. அண்ட் அங்க ஜெயிச்சா ஆட்சி அமைச்சிடலாம்ன்ற மாதிரி ஒரு இருந்துச்சு. இப்போ அறுபத்தி நான்குல இருந்த பாஜக நீங்க முப்பத்தி நான்கு முப்பத்தி மூன்று வரை வந்ததுக்கு அதன் பிறகு தயாநிதி மாறன் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்புல சொல்றாங்க, யூபியில இருக்க மக்கள் தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வந்து இங்க இருந்து சுயமரியாதையை கத்துக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறார்.
சுயமரியாதைங்கிறது இங்கேயே கிடையாது. இங்கேயே சாதாரணமாக பட்டியல் சமுதாய ஊராட்சி மன்ற தலைவர்கள் அவமதிக்கப்படுவதும், அமைச்சர் பொன்முடி போன்ற பல அமைச்சர்கள் முன்னாடி பட்டியல் சமுதாயத்தினுடைய ஊராட்சி தலைவர்கள் உட்காரக்கூட இருக்கை கூடாம நிற்க வச்சு பேசப்படுறதையும், பல பேர் ராஜினாமா பண்ணிட்டு இந்த திமுகவுடைய கொடுமை தாங்காமல் ராஜினாமா பண்ணிட்டு போறதையும் இங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்க சுயமரியாதையை பத்தி தயாநிதி மாறன் பேசுறதுக்கு எந்த அருகதையும் கிடையாது. சுயமரியாதை பற்றி பேசுவது, ஊழலை பற்றி பேசுவது, சமத்துவத்தை பற்றி பேசுவது, சமதர்மத்தை பற்றி பேசுவது, இதெல்லாம் திமுக மேடைகளில் மட்டும்தான் பயன்படுத்த முடிய உண்மையில எந்த காலத்திலையும் அதை பயன்படுத்தியதே கிடையாது. அதை பேசுறதுக்கு அவங்களுக்கு அருகதையும் கிடையாது. இவங்க யூபியில் கடைசியில் வெற்றி பெற்றதுக்கு திமுக தான் காரணம் கூட சொல்லுவாங்க போல. ஒருவேளை திமுக வந்து இங்க இருந்து பழகிட்டு போயிட்டாங்க, அதனால அகிலேஷ் யாதவ் ராகுல் காந்தி வெற்றிக்கு திமுக தான், எங்களுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் தான் காரணம் கூட இவர் நாடாளுமன்றத்தில் போய் பேசட்டும். ஏற்கனவே இந்த இந்தி கூட்டணி எத்தனை நாள் இருக்க போகுதுன்னு பார்ப்போம். ஆம் ஆத்மி நேற்றே சொல்லிட்டாங்க, சட்டமன்றத்தில் கூட்டணியே கிடையாது. கெஜ்ரிவால் கைதுன ஒன்று அதில் ஒரு ஆதாயம் பார்க்கலாமான்னு இவங்கெல்லாம் திட்டம் போட்டாங்க. அங்கே டெல்லியில் ஏழு அவுட்டு. அப்போ அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, இது அங்கே இருக்கிற சூழ்நிலை, அங்கே இருக்கிற மக்களுடைய வாழ்க்கை, அங்கே இருக்கிற பிரச்சனை அடிப்படையில் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படுகிறது. இங்கே சுயமரியாதை அந்த கட்டுக்கதைக்கெல்லாம் இங்கே இடமே இல்லை. இவங்க எப்பவுமே கதை எழுதுறவங்க, வசனம் எழுதுறவங்க, கதை பேசுறவங்க. இன்னைக்கு தயாநிதி மாறன் பேசுறாரு.
சார், நீங்கள் ஆரம்பத்தில் பேசும்போது சொன்னீங்க திமுக வந்து மக்களை வஞ்சி வஞ்சிச்சு வஞ்சிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுனீங்க. ஆனால் இதே மக்கள் தானே திமுக வந்து நாற்பதுக்கு நாற்பது வந்து அங்கீகாரம் கொடுத்து அவங்கள ஆட்சியில் வந்து இங்கே எம்பி ஆக்கியிருக்காங்க.
தேர்தல் வெற்றி என்பது வேறு, ஆட்சி நல்லா நடந்துச்சாங்கிறது வேறு. நல்லா ஆட்சியை நம்பி மக்கள் வாக்களிக்கிறது ஒரு பக்கம். ஆனால் இங்கே தமிழகத்தில் வந்து ஒரு கூட்டணி பலம் என்று ஒரு திமுகவுக்கு இருக்கிறது. அது திமுக ஆரம்பத்திலிருந்தே அந்த அடிப்படையில் கொஞ்சம் கூட பிசகாமல் அந்த காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தை கட்சி, வைகோ கட்சி, சில இஸ்லாமிய அமைப்புகளுடைய கட்சிகள், கொங்கு கட்சிகள் போன்ற எல்லா கட்சிகளையும் ஆரம்பத்திலிருந்தே தக்க வைக்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்தாங்க. இல்லை, சிறுபான்மை ஓட்டுகள் எங்களுக்கு தான் கிடைக்கும், எங்களுக்கு தான் கிடைக்குங்கிற ஒரு பிரச்சாரம். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு பெர்சன்ட் ரெண்டு பெர்சன்ட் வாக்குகள் இருந்தால் கூட அதன் மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு பத்து பதினஞ்சு பெர்சன்ட் வாக்குகள் எல்லாம் சேர்ந்து எல்லா கட்சியும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய ஒரு பத்து பர்சன்ட் வச்சுக்கோங்க. இன்றைக்கு பார்த்தா ஒரு ஆறு பர்சன்ட் வாக்குகளை, ஆறரை பர்சன்ட் வாக்குகளை திமுக இழந்திருக்கிறது. இந்த இழந்த நிலையிலையும் அதே கூட்டணியை தக்க வச்சு அதன் மூலம் கிடைக்கிற வெற்றி வேறு, ஆட்சியினால மக்கள் பயனடைஞ்சு வெற்றி பெற வச்சாங்கிறது வேறு. இங்கே வந்து இவங்களுடைய கூட்டணி பலம் இன்றைக்கு அவங்க வெற்றிக்கு பயன்பட்டிருக்கு. அதே நேரத்தில் மக்கள் திமுக ஒட்டுமொத்தம் புறக்கணிச்சிட்டாங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் வந்த உடனே மக்கள் தலையில் சுமத்துனது என்ன? சொத்து வரி, மின் கட்டண உயர்வு, நீங்கள் பால் விலை உயர்வு, உங்களுக்கு நில மதிப்பீடு உயர்வு, நில கட்டண பதிவு உயர்வு, இப்படி அவங்க எதில் கை வைக்கல. மின்சாரத்துல எல்லாம் முப்பது பெர்சன்ட், நாற்பது பெர்சன்ட், அறுபது பெர்சன்ட் வரைக்கும் கை வச்சாங்க. மறுபடியும் என்னமோ அவங்களுக்குள்ள பேசியிருக்காங்களாம், இன்னொரு ஆறு சதவிகிதம் உயர்த்தணும்னு பேசுறாங்களாம். அப்ப இன்னும் மின்கட்டணம் மக் தமிழக மக்கள் தலையில கூட போகிற ஒரு பயம் ஏற்பட்டிருக்கு. இப்படி தொடர்ந்து தொடர்ந்து ஒரு தவறான ஆட்சி தான் நடத்தினாங்க. சொன்ன தேர்தல் வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றலை. இதெல்லாம் நிறைவேற்றிட்டோம் அதனால எங்களுக்கு வாக்களிச்சாங்க உங்களுக்கு சொல்ல முடியுமா? நீட்டை பத்தி பொய்யான பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இந்த வட்டம் பாருங்க, இடத்துல எண்பத்தொன்பதாயிரம் பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க Tamil. Eighty nine thousand six hundred, ஒன்றரை லட்சம் பேர் பரீட்சை எழுதுறாங்க. திமுக ஆட்சிக்கு வந்தபோது ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் பேர் எழுதுனாங்க. இந்த இரண்டு ஆண்டுகள்ல இன்றைக்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் பேர் எழுதுறாங்க. எவ்வளவு கூடி இருக்கு பாருங்க. தேர்ச்சி பெற்றவங்க மட்டும் எண்பத்தொன்பதாயிரம் பேர். இதுல தமிழ்ல எழுதி தேர்ச்சி பெற்றவங்க முப்பத்தி மூணாயிரம் பேர். இப்படி எல்லாத்துலேயுமே பொய்யான பிரச்சாரம், தவறான பிரச்சாரம், மக்கள்கிட்ட சென்டிமெண்ட் பேசி ஏமாத்துறது, மாநில உரிமை இனவாதம் பேசுறது, உங்களுக்கு ஜாதி அடிப்படையில் பேசுறது, மத அடிப்படையில் மக்களை வேறுபடுத்துறது, இப்படி பல யுக்திகளில் வேணா அவங்க ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் அது சிறந்த ஆட்சிக்கு கிடைத்த அங்கீகாரம் நான் சொல்ல
இல்லை சார், எல்லா தொகுதியிலையும் அவங்க வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல தான் அவங்க வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அப்போ மக்கள் சரியான அங்கீகாரம் கொடுத்துருக்காங்கன்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
நான் தான் நான் சொல்றேன், நீங்க வந்து வியூகத்தின் அடிப்படையில் அவங்க ஜெயிச்சிருக்காங்க.
அந்த வியூகம் சரியா பாஜக அமைக்கலன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
மக்கள் மக்கள் அது இல்லை, வியூகம் நம்ம அமைக்கலன்னு யார் சொல்ல முடியும்? நம்ம சரியான வியூகம் தான் அமைச்சோம். இந்த வெற்றி இன்றைக்கு இருக்க கிடைக்கக்கூடிய தற்காலிக வெற்றிக்கான வியூகமாக இருக்காது, நாளைக்கு கிடைக்கக்கூடிய நிரந்தர வெற்றிக்கான வியூகமாக இருக்கும். அதை நம்ம தவறாக அமைச்சோம்னு சொல்ல முடியாதுல்ல. உங்க உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பாஜக வந்து கூட்டணி கட்சி பேசுறதுக்காக போகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மற்ற அங்கே தலைவர்கள்லாம் இருக்காங்க, எல்லார்ட்டையும் பேசுகிறாங்க. உங்களுக்கு அங்கே எங்கே செல்வாக்கு இருக்குது, அங்கே ஏன் கேட்குறீங்க, நீங்கள் ஏன் இந்த தொகுதியை கேட்குறீங்க அப்படிலாம் பேசினாங்க. அப்போ இந்த இந்த மாதிரி ஒரு தலைகுனிவு பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கணுமானு எங்க மாநிலத்தில் annamalai எடுத்த முடிவு, அதற்கு இன்றைக்கு ஒரு அருமையான அற்புதமான பலன் கிடைக்கும்.
சார், கூட்டணின்றப்போ விட்டு கொடுத்து போறதானே.
இன்னைக்கு
இப்ப திமுகவை எடுத்துக்கிட்டா கூட விசிகா ஒரு விஷயம்.
விட்டு கொடுத்து முதல்ல விட்டு கொடுத்து போறதுக்கு உங்களுடைய உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வேணும்ல. முதல்ல உங்களுக்கு உங்க மனசுல ஒரு நம்பிக்கையை கட்சி தொண்டர்களுக்கு விதைக்கணும்ல, கட்சி நிர்வாகிகளுக்கு ஒரு உயர்ந்த சிந்தனையை, உயர்ந்த பார்வையை, லட்சியத்தை, நோக்கத்தை உருவாக்கணுமா இல்லையா? இன்றைக்கு உதாரணத்துக்கு சொல்றேன், வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, மூன்று சென்னை மாநகரத்தில் நம்ம இருக்கிறதுனால ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். இந்த மூன்று சென்னையிலையும் தொகுதியில பதினாறு சட்டமன்ற தொகுதி. இந்த பதினாறு சட்டமன்ற தொகுதியில பதிமூணு சட்டமன்ற தொகுதியில பாஜக இரண்டாவது இடம். மயிலாப்பூர்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல தனித்து நான் போட்டியிட்டேன், நானே அங்க நின்னேன். அப்ப நான் வாங்கினது பன்னிரெண்டாயிரம் ஓட்டு, பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஓட்டு நினைக்கிறேன், பன்னிரெண்டாயிரம் ஓட்டு இல்லை. ஆனா இன்னைக்கு அதே மயிலாப்பூர்ல முப்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஓட்டு. அன்னைக்கு நம்ம தனியா நின்னோம், இன்னைக்கு தனியா நின்னோம். கூட்டணி கட்சிகள் இருந்தாலும் மேஜர் நம்ம தான் ரோல் பண்றோங்கிறது உங்களுக்கு தெரியும். அன்னைக்கு நம்ம பன்னெண்டாயிரம் ஓட்டு நிற்கும் போது அன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இங்கே ஒரு ஐயாயிரம் ஓட்டு வாங்கியிருந்தாங்க. இன்றைக்கு முப்பத்தொன்பதாயிரம் ஓட்டு, இருபத்தி எட்டு புள்ளி எழுபத்தி நாலு பெர்சன்ட். நீங்க இருக்கிற டி நகர்ல முப்பத்தாறு பெர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காங்க. டி நகர்ல நமக்கும் திமுகவுக்கும் ஐயாயிரத்தி நானூறு ஓட்டு தான் வித்தியாசம், சட்டமன்ற தொகுதி அடிப்படையில் சொல்றேன். இங்க இருக்கிற ஏடிஎம்கே எங்கன்னே தெரியல. தென்சென்னை தொகுதியில டெபாசிட் போயிருக்கு. இதை எதுக்கு சொல்றேன்னா, பாருங்க அவங்க தோல்விக்கு நம்ம தான் காரணம் ஆயிட்டோம் பெருமைக்காக சொல்லல, பட் நம்மளுடைய நிலைமை உயர்ந்திருக்குல்ல. அடுத்த ஒரு தேர்தலில் ஒரு கூட்டணியை உருவாகுது, நம்ம தலைமை நினைக்கிற கூட்டணி, மாநில தலைவரே நடத்துறாரு, பேச்சுவார்த்தை நடத்துறாரு annamalai அவர்கள்னா, அன்னைக்கு நம்ம கெப்பாசிட்டி என்ன? ஏறத்தாழ பத்து இடங்களை நம்ம ரெண்டாவது இடம் இருக்கோமேங்கிற அந்த கெப்பாசிட்டி இன்னைக்கு நமக்கு இருக்குல்ல. நாளைக்கு சட்டமன்றத்துக்கு இது எவ்வளவு பெரிய பலமா இருக்கும். கூட்டணி ஆட்சின்னு தலைவர் சொல்லியிருக்கிறார்ல. இந்த அடிப்படையில பதிமூணு இடங்கள்ல ரெண்டாவது இடம் சென்னை மட்டும். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு அறுபத்தஞ்சு இடங்கள்ல ரெண்டாவது இடம் இருக்கு அப்படின்னா, அந்த அறுபத்தஞ்சு தொகுதியில அதிகமா வேலை பார்த்து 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 மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகி நம்பர் ஒன்னா வருவோம். மூன்றாவது இடம் பிடிச்சதை ரெண்டாவது இடம் வருவோம். நாளைக்கு ஒரு எழுபத்தஞ்சு இடங்கள் நம்ம வெற்றி பெறோம்னா கூட்டணி ஆட்சி தானே, அதானே மாநிலத்தில் annamalai அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த நம்பிக்கை எப்பதாங்க நம்ம கட்சிக்கு வளர்க்கறது, கட்சி தொண்டர்களுக்கு உருவாக்குறது, பொதுமக்கள்கிட்ட அந்த எண்ணத்தை விதைக்கிறது எப்படி?